மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியில் ஆடி மாதத்தை தலையாடி, நடு ஆடி, கடைசி ஆடி என பிரித்து விழாவாக கொண்டாடுகின்றனர். புதுமண தம்பதியர்கள் ஆடி மாதத்தில் பிரித்து வைக்கும் நிகழ்வு ஆடி 18ல் பதினெட்டாம் பெருக்கு என நிலங்களில் விதை நடவு செய்தல் என்பது போன்ற விவசாயம் சார்ந்த பணிகள் நடக்கும் மாதமாகவும் ஆடி சிறப்பு பெற்றுள்ளது. விவசாய பணிகளை செய்ய உடலுக்கு வலு சேர்க்கும் விதமாக 3 ஆடிகளிலும் அசைவ உணவு சமைக்கும் வழக்கம் இன்றும் தொடர்கிறது. உசிலம்பட்டி அருகே உள்ள ஆனையூர் கிராமத்தில் சீலைக்காரி அம்மனுக்கு நடு ஆடி தினத்தில் பணியாரம் படையலிட்டு வணங்கும் வழக்கம் தொன்று தொட்டு பாரம்பரியமாக தொடர்கிறது. இதற்காக செவ்வாய்க்கிழமை சீலைக்காரியம்மன் கோவில் முன்பாக பணியாரம் சுடும் பணியில் பெண் பக்தர்கள் ஈடுபட்டனர்.
நாங்கள் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவங்க. இந்த சீலக்காரிக்கு பணியாரம் நடுவாடிக்கு முதல் நாள் பணியாரம் சுட்டு மாற்றுவோம். இது வந்து எங்கள் அப்பா அவங்க கோயில். நாங்கள் இந்த ஊர்லேயே ரொம்ப நாள் இருக்கோம். எனக்கு தெரிஞ்சதுலேருந்து எங்கள் அம்மாவிலேருந்து இந்த பணியாரம் சுட்டு எங்கள் அப்பத்தா எல்லாரும் சுட்டு மாற்றிக்கிட்டு இருக்காங்க. தை மாத பிறப்பன்னைக்கு கருப்பட்டி மாற்றி சாமி கும்பிடுவோம். சித்திரை வருஷ பிறப்பன்னைக்கு பொங்கல் வச்சு படையல் போடுவோம். இதுதான் இந்த சீலக்காரியோட மகிமை.
நடு ஆடிக்கு முதல் நாள் இரவு சீலைக்காரி அம்மனுக்கு பணியாரம் படையலிட்டு வழிபடுகின்றனர். அன்று இரவு படையலிட்ட பணியாரம் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தை மாத பிறப்பில் கருப்பட்டி படையல் மற்றும் சித்திரையில் பொங்கல் படையல் என சீலைக்காரி அம்மனுக்கு பாரம்பரியமாக படையல் வழிபாடு ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது.